அண்ணா, இன்னும் கொஞ்சம் கலர் பொடி எடுத்து போடணும்னா அப்பதானே நல்லா செவக்க செவக்க கலர் வரும். அப்பதான் இது பார்க்க நல்லா இருக்கும் பாத்துக்க.
எனக்கு குட்டி கருவாயா, இதுக்கு மேல போச்சுன்னா ரொம்ப கரைஞ்சு போயிரும்ல, பாக்குறதுக்கு அது ஒரு நல்லாவே இருக்காது பாத்துக்க. இந்த கலர் தால தேன் கலர் மாதிரி இருக்கும், அதனால இதே கலர்ல இருக்கட்டும் விடு. பேரண்டிய அப்ப வந்து என்ன பேரண்டி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ரெண்டு பேரும் உட்காந்து என்னத்தையும் காய்ச்சிக்கிட்டே கிடக்குறீங்களே. எவ்வளோ நேரமா நானும் பார்த்துக்கிட்டு இருக்கேன். காலைல இருந்து முக்கால் மணி நேரம் அதுலேயே உட்காந்து காய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க. என்னத்தை காய்ச்சி தொலைக்கிறீங்க? கிளவியா, நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? இந்த ஜீனி பாவை காய்ச்சி தேனுன்னு விற்க போறேன். அதுக்காகத்தான் இவ்வளோ பிளானை போட்டுட்டு இருக்கேன் பார்த்துக்க. நல்ல காசுக்கு போகும்ல, அதுக்கு தான்.
அண்ணா பேசிக்கிட்டே இருக்காத அண்ணா, சீக்கிரம் போய் இந்த தேன் பாட்டில் வித்துட்டு வருவோம், வேமா வா.
எனக்கு குட்டி கருவாயா, அதுக்கு முன்னாடியே இந்த புள்ளிய உன் முகம் பூரா வச்சுக்க. அப்பனாதான் தேன் குட்டி இருக்கிற மாதிரி காட்டிக்க முடியும். இல்லைன்னு வச்சுக்க நம்ம பொய்யான தேனை விற்கிறோம் சொல்லி போடுவானுங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்க, நாங்க தேன் பிடிக்கிறப்ப கொட்டிடுச்சுன்னு சொல்லிடலாம்.
அப்படியா அண்ணா? அப்ப சரி, அப்ப நீயும் வச்சுக்க நானும் வச்சுக்கிறேன். என்னைய மட்டும் வைக்க சொல்லி அசிங்கப்படுத்தக்கூடாது, நீயும் வச்சுக்க அண்ணா.
ஏலே, நானும் தானே வைக்க போறேன். உடனே உனக்கு மட்டும் வைக்கிற மாதிரி தான் பண்ணுவேன். நல்லா காட்டுல, இங்கிட்டு காட்டுல. இப்பதான் அழகா இருக்குது.
அட கேனக்கு இருக்கு பையில, எதுக்குலப்பா அவனுக்கு கரும்புலி செம்புலி குத்திக்கிட்டு உட்காந்துருக்குற? அவன் இதோட ரோட்ல போனா எல்லாரும் வம்புலி தொலைவாங்களே, எதுக்குல? நம்ம எதா கேட்டுட்டு இருக்கோம் பதில் சொல்றானா பாத்தியா? இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள் எதுவுமே சொல்லக்கூடாது. பேராண்டி ரெண்டு பேருமே மறந்துட்டானுங்க பாத்தியா? இந்த பாட்டி இருக்குதே மறந்துடுவானுங்க போல. போ போ, ஏதா கிப்பிட்டு கிப்பிட்டு கொடுப்பானுங்கன்னு பார்த்து எதுவும் இல்லை.
ஏங்க வாங்க வாங்க, தேனு தேன் ஆடையில இருந்தே இருக்குது, வாங்க வாங்க. இந்த தேன் ஆடையில இருந்தே பிழிஞ்சு எடுத்து தரேன், ஒடியாங்கம்மா. தேனு நல்ல ரேட்டுக்கு போகும், வாங்கம்மா.
அடே, நீ தேனு விற்கிறதெல்லாம் சரிடா, இப்படி நடு ரோட்டில் வச்சு தேனு வித்தேன்னா நாங்கள் எப்படிடா போக முடியும்? கேன பையலாடா நீ, கொஞ்சம் தள்ளி வச்சு வித்து தொலை.
ஏ கிழவா, நான் இப்படிதாயா தேன் விற்பேன். உனக்கு என்ன வந்துச்சு? வேணும்னா சைக்கிளை உன் தலையில வச்சுக்கிட்டு மானத்துல பறந்து போ, அப்பயாவது போய் சேருவியான்னு பார்த்துருவோம். ஆளு மூஞ்சியும் பாரு, போயா மொத. நான் இப்படி நட்டு நடுதுல போட்டா தான் எல்லாரும் இறங்கி வந்து பார்ப்பாங்க. இப்ப நீ பாக்குறீங்களா, அது மாதிரி நிறைய பேர் பார்ப்பாங்களே தேனை.
அடே கருமாட்டு பயலே, உங்க முகரைக்கு என்னடா ஆச்சு? கரும்புலி செம்புலி குத்துன மாதிரி புள்ளி புள்ளியா இருக்குது. எது நோயினா சொல்லு, நான் தள்ளி போயிடுறேன்ப்பா.
லூச்சு கிழவா, இது நோயெல்லாம் கிடையாது. இது நாங்கள் தேன் பிடிக்கும் போது தேன் கொட்டிருச்சு. அந்த தேன் அடையிலேருந்து எடுக்கிறப்ப எங்களை எல்லா தேனும் கொட்டிருச்சு. அதான் இப்படி எல்லா இடமும் வீங்கி வீங்கி கிடக்குது. ஒரிஜினல் தேன் எடுக்க போனால் இப்படிதான் நிலைமையாகுது. என்ன பண்ணுறது? போலியா தேன் விற்கிறவங்களாம் எவ்வளோ சந்தோஷமா விற்கிறாங்க. நாங்கள் இப்படி ஒரிஜினலாக எடுத்துட்டு வரோம், யாரும் எங்களை மதிக்கிறது கூட இல்லை.
அடடா, இது ஒரிஜினல் தேனா? எனக்கு கூட சளி பிடிச்சிக்கிட்டு விடவே மாட்டேங்குது. இந்த ஒரிஜினல் கேனை கேட்டா பாவ பாவ காய்ச்சி ஊத்தி வச்சு புடுறானுங்க. நீங்களாச்சும் ஒரிஜினல் தேனை எடுத்துட்டு வந்திருக்கிறீங்களே. அட எனக்கு கொடுப்பா மொத ஒரு பாட்டில் என்ன ரெண்டு பாட்டில் என்ன வாங்கிட்டு போறேன், கொண்டா.
பாத்தியால, இதுக்கு தான் சொன்னேன் நான், முகத்துல புள்ளி புள்ளியா வச்சுக்கிட்டோன்னு வச்சுக்க, இவனுங்க பாக்குறவங்களா வாங்கிட்டு போயிடுவானுங்க தேனி தான் கொட்டி இருக்குன்னு.
ஏ கருவாய பையில, என்னடா இங்க நிக்கிற? என்ன இது மூஞ்சியெல்லாம் அப்படி புள்ளி புள்ளியா இருக்குது? என்னாச்சுடா உனக்கு? வேகமா ஆஸ்பத்திரிக்கு போய் பாரு, அப்புறம் மண்டே போட்டுற போற. உனக்கு இருக்குது உன் தம்பிக்கு ஒட்டிக்கிச்சு போல இருக்கே. ஐயய்ய, நான் தள்ளி நிற்கிறேன், எனக்கு ஒட்டிக்கிச்சுன்னா போச்சு.
எக்கா இது நோயெல்லாம் இல்லக்கா, தேன் பிடிக்க போறப்ப தேனி வந்து மூஞ்சி முகரெல்லாம் கொட்டி பிடிச்சி பார்த்துக்க, அதுக்குதாக்கா மூஞ்சிலாம் இப்படி இருக்குது. நாங்க ஒரிஜினல் தேன் விற்கிறவங்களுக்கு இப்படிலாம் அவசியம் வரத்தானே செய்யும். என்ன பண்றது, எங்களை நம்பி யாரும் வாங்குறது கிடையாது. எப்படி தேன் கொட்டு வாங்கியிருக்கோம் பாத்தியா?
அட ஒரிஜினல் தேனா இது? அப்ப கொண்டா எனக்கு, நானும் வாங்கிட்டு போறேன். இது எப்படா நான் வாங்குவேன் இருந்தேன். நல்ல வேளை இன்னைக்கு ஒரிஜினல் தேனே கிடைச்சிருச்சு. அதுவும் வேற எதுக்காக இல்ல, உங்க முகரே பார்த்து தான் நான் வாங்கிட்டு போறேன். உங்க முகத்துல தேனி நல்லா கொட்டி இருக்குல்ல, அதனாலதான் எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நல்ல வேலையா போச்சு. சரி கொண்டா நான் வாங்கிட்டு போறேன்.
அண்ணா உண்மையிலே உன் ஐடியா ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னா, நம்ம மட்டும் இந்த புள்ளி வைக்கலன்னா எவனுமே வாங்கியிருக்க மாட்டானுங்க. இந்த புள்ளி வைக்கிறத பார்த்து தான் வாங்குறானுங்க பார்த்துக்க. ரொம்ப நல்ல ஐடியா அண்ணா.
சரி குட்டி கருவாயா, இன்னைக்கு கிழவிக்கு பிறந்த நாள், உனக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த கிழவி எதுவும் செய்யலன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். நம்ம என்ன பண்ணுவோம், கேக்கு வாங்கிட்டு போவோம்டா, அதுக்கப்புறம் பிரியாணி செய்ய போறோம் இன்னைக்கு.
ஐ அண்ணா எனக்கு தெரியும், நீ அதுக்கு தானே தேனை வேக வேகமா எடுத்து வை வித்துட்டு போவோம்னு சொன்ன. 100 ரூபாய் இருக்குல்லன்னா 100 ரூபாய்க்கு நான் கறி வாங்கிட்டு வரேன், நம்ம பிரியாணி செஞ்சுக்கலாம். என்ன
தெரியல, நீ காசு எடுத்துட்டு போய் வாங்கிட்டு வா, நான் தடியை கூட்டு வரேன். எங்கிட்ட இங்கிட்டு வாங்கி தின்னுபிட்டு வந்தா கை காலெல்லாம் உடச்சு போட்டு விடுவேன். போய் ஒழுங்கா வாங்கிட்டு வா போ. தடியனே தடியாண்டியே வெளியே வா தடியாண்டியே, உங்ககிட்ட சில விஷயம் பேசணும் வானே.
ஏ கருவாயா, நான் எங்க குடி வந்தாலும் கண் கொத்தி பாம்பா கண்டுபிடிச்சு வந்துடுறியல, எப்படி இருந்தாலும் தெரியல. சரி என்ன விஷயமா அந்த சொல்லு.
தடியனே இன்னைக்கு கிழவிக்கு பிறந்த நாள்னே, கேக்கு கீக்கெல்லாம் வெட்டுவோம், பிரியாணிலாம் போடுவோம். சாயந்தரம் போல வீட்டுக்கு வந்துடு, அதுக்காகத்தான் சொல்ல வந்தேன் பாத்துக்க.
அடடா பிரியாணி பிரியாணியா, நான் தானே முதல்ல வந்து நிப்பேன். நீ போ போ, நான் வந்துருவேன், எப்படியாச்சும் வந்துருவேன், போ போ.
அண்ணே இவ்வளோ கோழி கொடுத்தாங்க தெரியுமா 100 ரூபாய்க்கு? எவ்வளோ கோழி இருக்கு பாத்தியா அந்த அண்ணன் கடையில?
இல்லை குட்டி கருவாயா, எப்பல 100 ரூபா கொண்டு போயிட்டு இத்தனை கோழிகளை வாங்கிட்டு வந்தா எனக்கே ஆச்சரியமா இருக்குது. அவ்வளோ நல்லவங்களா அந்த அண்ணே உனக்கு பார்த்து இவ்வளோ கோழி போட்டு விட்டுருக்குறாங்க. சரி சரி என்னமோ ஒன்று, சரிவா நம்ம சமைக்க ஆரம்பிப்போம்.
இந்த கேளுக்கு உனக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, போலாம் முதல்ல வந்து சமைக்கலாம் வாண்ணா.
ஏலே அண்ணன் எப்பயும் போடா வாடா இது கூப்பிட்டியா? கூப்பிட்டுருந்தேன்னு வச்சுக்க வாயை உடச்சு புடுவேன். ஒழுங்கா அண்ணேன்னு கூப்பிடணும் சரியா?
அண்ணா நீ உன்னைய போய் நான் அப்படி கூப்பிடுவேனாண்ணா, வாண்ணா.
இல்லை குட்டி கருவாயா, பிரியாணி நல்லா மணக்குது இல்ல, உனக்கு வாசனை வருதா இல்லையா? கேட்டுக்கிட்டே இருக்க சொல்ல. இல்லை கேன பயலே, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், பிரியாணி தின்னுட்டு இருக்கியால, மற்றவங்க தின்னுட்டால நீ திங்கணும். இதுல எல்லா லெக் பீஸ்லையும் பாதி பாதி கடிச்சிச்சுன்னா எப்படி உங்களுக்கு வைக்க முடியும்? கொஞ்சமாச்சும் அறிவோட நடந்து குட்டி கருவாயா. சரி சரி இப்போ ஒன்றும் இல்லை, நீ கடிச்ச 2 லெக் பீஸை தடியனுக்கு வச்சிடலாம் சரியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அண்ணா கிழவி என்ன காணா, இந்நேரம் வெளியே வந்திருக்குமே, இன்ன வரைக்கும் ஆளவே காணா.
இல்லை பேரண்டி என்ன எனக்காகலாம் பிரியாணி செய்றீங்க? எனக்கு நல்லா தெரியும் என் பேரண்டி என் பிறந்தநாளை மறக்கவே மாட்டானுங்கன்னு. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுல்ல. கிழவியா வீட்டுக்குள்ள உனக்கு சுடிதார் வாங்கி வச்சிருக்கிறேன், சுடிதாரை போட்டு வா. இதான் உனக்கு பிறந்த நாள் ட்ரெஸ் பார்த்துக்க. அது புதுசுலாம் கிடையாது, பக்கத்து வீட்டில் கொடிக்கம்பள காய போட்டு எடுத்துட்டு வந்தேன் பார்த்துக்க. இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நீ போய் போட்டு வா. உனக்கு சுடிதார் போட்டு பார்க்கணும்னு ஆசையா இருக்கு கிழவி, போய் போட்டு வா.
இப்போ பேராண்டி அதெல்லாம் வேணால, யாராவது பார்த்தாலுக்குன்னா ரொம்ப ஓவரா பேசுவாளுகள. இப்போ பாரு குமரி மாதிரி இருக்கிற கிழவி மாதிரி இருந்துக்கிட்டு குமரி மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு வராடி அப்படின்னு பாளுகள. அதெல்லாம் நமக்கு வேணால.
எனக்கு இந்த கிழிஞ்ச சேலை அழுக்கு சேலையே போதும்ல, எனக்கு பிரியாணியை மட்டும் கொடுத்துட்டு போதும்.
கிளவியா அது மட்டும் உனக்கு போதும் நிறுத்திடுவேனா? உனக்கு கேக்கும் ரெடி பண்ணி வச்சிருக்கிறேன். உள்ள போனமே கேக்கை சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் பிரியாணி சாப்பிடுவேன். என்ன மொதல் வேலை கேக்கை வெட்டி போடுவோம். ஆமா அந்த தடியை வரேன்னு சொன்னேன், ஆளவே காணா. நான் போய் எதுக்கு கூப்பிட்டு வரேன்? ஆமா ஆமா நான் மறந்துட்டேன் பாரு, நான் தான் கூப்பிட்றேன்னு சொன்னேன். நான் கூப்பிட்டா தான் வருவேன், மானஸ்தனாச்சே.
கருவாயா நான் வந்துட்டேன்டா. அப்படியே இலைய போடுறேன், அங்கேயே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிடுறேன் நானு.
கையை வீசிட்டு வரேன் பாரு வெறும்பைய, சோத்த திங்க வந்துட்டியான். ஏதாவது கிஃப்ட் கிஃப்ட் வாங்கிட்டு வந்து தொலைக்க வேண்டியதானே. வெறும்பைய வெறும்பைய. அண்ணே வானே, எப்படின்னு இருக்கிற?
ஏ கருவாயா, நான் நல்லா தாண்டா இருக்கேன். இப்படி ஓரமா இலைய போட்டேன்னா சோத்தை தின்னுட்டு நான் சாப்பிட்டு வீட்டுக்கு போய் வேலையை பார்ப்பேன்ல. என்னை இங்கேயே உட்கார வச்சு விடாத, சொல்றா சீக்கிரம்.
என்ன அதுக்குள்ள மூஞ்சில ஆசிட்ட ஊத்துற மாதிரி போகணுமானே? நீ கொஞ்ச நேரம் போற, எங்க கிழவிக்கு கேக்க வெட்டுவோம், உள்ள போய் வெட்டுவோம். கேக்கை வெட்டி விட்டு அதுக்கப்புறம் சாப்பாடுல கை வைப்போம், சரியா? வா போவோம்.
என்னடா இது சுடுதண்ணியை ஊத்துற மாதிரி சொல்லுன்னா ஆசிட்ட ஊத்துற மாதிரி சொல்ற. சரி சரி வா போவோம்.
பாட்டியா உனக்கு சர்ப்ரைஸ் எப்படி இருக்குது? கேக்கு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாத்தியா? அழகழகா இருக்கு பாத்தியா?
பேராண்டியே என்னல இது டீக்கு தொட்டு தின்ற பண்ணை வாங்கி வச்சுட்டு அதுல கரண்ட் போனா மெழுகுவத்தி ஏத்துப்போம்னு அதை தூக்கி மேல வச்சிருக்கிற. இதுதான் உன் கேக்கு லட்சணமால. ஏண்டா இதுக்கு தான் கேக்கு வெட்டவா கேக்கு வெட்டவான்னு அப்ப வந்து கூப்பிட்டு இருக்கிறேக்கோ. இந்த 5 ரூபா டீ பண்ண திங்கிறதுக்கு நான் அங்கேருந்து இங்கே வந்தேன்னா அதுலயும் மெழுகுவத்தியா நல்ல மெழுகுவத்தியா வாங்கி வச்சிருக்கியா? வீட்டுல கரண்ட் போனா ஏற்றி வைக்கிற மெழுகுவத்தியை தூக்கி வச்சிருக்கிற. அதுலயும் பாரு கொசு கீசுலாம் உளுந்து கிடக்குது. என்ன கேக்கு வெட்டுறா நான் கேக்குவேன்.
தடி என்ன சோத்த திங்க அங்கிருந்து கை வீசிட்டானே நீ வந்த, ஏதாவது வாங்கிட்டு வந்தியா? அப்ப வாய மூடிட்டு நில்லு அண்ணே.
என்னப்பா உனக்கு ரத்தனம் டாட்டாவே என்னமோ அந்த குட்டி கப்பு கேக்குல தான் பிறந்தநாளே கொண்டாடுறாரு. உனக்கு என்ன இந்த கூரை வீட்டுல இருக்கிற இந்த பண்ணு உனக்கு போதாதாக்கும்? போதும் போதும், இதை வெட்டி இதை திம்போம், இதுவே பெருசு.
சேர்ல ஏதாவது பாட்டையாச்சும் பாடி தொடங்கில நான் வெட்டுறேன்.
Happy
Happy birthday
Happy birthday கிழவி, happy
birthday கிளவியா, happy
பாட்டி, happy birthday
birthday கிழவி, happy
birthday கிளவியா,
பாட்டி, happy
birthday
happy
birthday
கிழவி,
பர்த்டே கிளவி.
பாட்டி, happy birthday to you.
happy birthday, happy birthday, happy birthday, happy birthday.
இல்லை திருட்டு பையில கேப்ல வந்து கேக் தின்னுட்டு இருக்க, எந்திரல. பிறந்த நாள்காரங்களே திங்காம நீ உட்காந்து தின்னுக்கிட்டு இருக்கிற, பாதி கேப்ல வந்து எப்படி உட்காந்து தின்னுட்டு இருக்க? எந்திரல, ஏய் எந்திரல.
அண்ணா எதுக்கு அண்ணா நீ அடிச்ச? எனக்கு வலிக்குது இல்ல, கேக்கு தானே நான் தின்னேன், எப்படி இருந்தாலும் அது திங்கதான் போறேன், அப்புறம் என்னண்ணா?
இல்லை குட்டி கருவாயா, பாட்டி தின்னுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கூட்டி விட, நீ அதுக்குள்ள போய் அவசரப்பட்டு திங்கலாமா?
அடடடடடடா, இந்த 5 ரூபா பண்ண வாங்கி வச்சுட்டு இவங்க பண்ற அலப்பறை தாங்க முடியல. சோத்த போடுறீங்களா இல்லையா இப்ப?
அண்ணா அவங்க ரெண்டு பேர்த்த மட்டும் இலைய போட்டு உட்கார வச்சிருக்கா, நான் இல்லையா? என்னைய மேலே இலைய போட்டு உட்கார வை, அதுக்கு ரெண்டு அங்கே தள்ளி விடும் போத தடி அண்ணனை எந்திரிக்க சொல்லு, நான் முதல் சாப்பிட்டுக்கிறேன் இல்லைன்னா.
இல்லை குட்டி கருவாயா, அவன் அப்ப வந்து சோறு சோறு ஏங்கிக்கிட்டு உட்காந்துருக்கால, அவனை எழுப்பணும்னா கோச்சுக்கு போயிருவான் பாத்துக்க. பேச்சாட்டு உட்காரு. தடியனே வேணுங்கிறத வாங்கி சாப்பிடு, நிறைய கறி இருக்கு பத்தியா, நல்லா அள்ளி வச்சு சாப்பிடுனே, நிறைய சாப்பிடு. என்ன
ஆக நல்லா தாயா இருக்குது, நல்லா தான் இருக்குது. ஆமா கருவாயா கேட்கணும்னு நினைச்சேன். என்னடா நீ எப்பவும் ஏதாவது பிரியாணி கொண்டு வந்தாலும் ஒரு துண்டு கூட கறி இருக்காது, இன்னைக்கு இவ்வளவு கறி இருக்குது எப்படி?
அதைத்தானே நானும் கேட்கணும்னு நினைச்சேன். குட்டி கருவாயா நான் அப்பயே கேட்கணும்னு நினைச்சேன், எப்படில 100 ரூபாய்க்கு இவ்வளோ கறி கொடுத்தாங்க? எனக்கு இன்னுமே ஆச்சரியமா இருக்குது. யாரில் உனக்கு இப்படி கொடுத்தது?
அண்ணா, அந்த கடைக்கார அண்ணன் தானே சொன்னாரு, 100 ரூபாய்க்கு அரை கிலோ கறி தான் தர முடியும். வேணா குஷ்டம் வந்த கோழிலாம் நிறைய இருக்குது, அந்த கோழியெல்லாம் நீ விலை கம்மியாக கொடுத்து எடுத்துட்டு போ, 100 ரூபாய்க்கு உனக்கு 10 கோழி தர்றேன். ஆனால் அந்த கோழி எல்லாத்துக்கும் குஷ்டம் இருக்குன்னு சொன்னாருன்னா அதனால நான் அந்த கோழியே வாங்கிட்டு வந்துட்டேன். பரவாயில்ல, இனிமேல் போனா நீ அந்த குஷ்டம் வந்த கோழியவே வாங்கிட்டு வா.
ஐயோ, என்னடா சொல்ற, குஷ்டம் வந்த கோழியா? ஐயோ, நான் என்ன ஒண்ணு தின்னுபிட்டேனே. நானு நீ ஆஸ்பத்திரியில போய் பார்க்கணுமே, ஏதாவது நோய்கி வந்துட போது எனக்கு. நான் முதல் ஆஸ்பத்திரிக்கு போறேன். ரோட்ல நாய் கடிச்சு போட்டு வச்சிருந்தா கூட அந்த கோழியை தூக்கிட்டு வந்து சமைச்சு போடுவாங்க போல. அப்பேற்பட்ட ஆளுங்க தான் இவங்களை. நான் போத போறேன்.
இல்லை ஏழை இப்படி பண்ண, அரை கிலோ வச்சு நல்ல கறியை வாங்கி தொலைக்க வேண்டியதான். நல்ல வேலை நான் திங்கல. பேராண்டி உள்ள போதும்ல, நான் வேற 2 வாய் தின்னுப்புட்டேன். இவன் என்னதான் மண்ணி தொலைக்கேன்னு தெரியல.
பேராண்டிய, உன் தம்பி அப்பாதான் கோச்சிட்டு போனால மதியானம், இன்ன வரைக்கும் வீடு திரும்பவே இல்லை. அவன் எங்கேயாச்சும் போய் உட்காந்து தொலைச்சிருக்க போறேன், போய் கூப்பிட்டுட்டு வாழ அவனை.
ஓகோ, இப்ப கோச்சிட்டுலாம் போக ஆரம்பிச்சிட்டானாக்கோ இவன் போய் எங்க உட்காந்துருக்க போறியா? ஏதாவது ஒரு மூளையை கட்டி உட்காந்துருப்பேன். இந்நேரத்துல அவன் பயந்துட்டு எங்கேயும் போக மாட்டானே, எப்படி போனையா? சரி சரி கிளம்பி, நான் போய் கூப்பிட்டுட்டு வரேன், நீ வீட்டுல இரு. இல்லை குட்டி கருவாயா, என்னடா வந்து சுடுகாட்டுல உட்காந்துருக்குற? உனக்கு பேய்கி இது பிடிச்சிக்கிச்சாக்கோ? நடு சுடுகாட்டுல வந்து இந்நேரத்துல உட்காந்துருக்குன்னு எப்படில பயப்படாம உட்காந்துருக்குற?
அண்ணா, இது சுடுகாடா? ஐயோ, எனக்கு தெரியாது அண்ணா. ஏன் இது செவுரா கட்டி வச்சிருக்காங்கன்னு உட்காந்துருக்கேன், சாய் மனத்துக்கு நல்லா இருக்குன்னு. ஐயோ, நான் உடம்பு வேலையா உட்காந்துருக்கிறேன்.
ஆமால, நீ உட்காந்துருக்க இடத்துல கூட இன்னொருத்தவங்க செத்து போனவங்கள புதைச்சிருப்பாங்க. இன்ன வரைக்கும் உன்னை அவங்களுக்கு தூளியாடி இருக்கும் பாத்துக்க. எப்பல தனியா வந்த? நீ தனியா வந்தாலே ஆய் போயிருவியே, அந்த அளவுக்கு பயப்படுவ. நீ எப்பல தனியா வந்த?
அண்ணா, அதெல்லாம் பேச நேரம் இல்லைன்னா நீ வா வீட்டுக்கு போலாம். நம்ம ஒரு ஆத்மா மேல நின்னுக்கிட்டு இருக்கோம், சீக்கிரம் வா போலாம்.
இல்லை குட்டி கருவாயா, எதா அடிச்சா எங்கேயா போய் உட்காந்துருக்கியால? எங்களை போய் உட்காந்து தொலைஞ்சு காலைல இருந்து உன்னை தொலைவிக்கிட்டு கிடக்குறோம்ல.
கிளவியே, அவன் எங்க தெரியுமா போய் உட்காந்துருந்தான்? சுடுகாட்டுல உட்காந்துருக்கிறியான். அவனுக்கே தெரியாது அவன் சுடுகாட்டுல உட்காந்துருக்கேன்னு. நல்லா சாஞ்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறியான்.
இல்லை குட்டி கருவாயா, அங்கெல்லாம் போய் உட்காரக்கூடாதுல. நீ ஏன் பயந்தாங்குழியாச்சு, எப்படி அங்கே போய் உட்காந்த? ஆச்சரியமா தான் இருக்கு. சரி உள்ள வா மொத நீ.
ஏய், என் புருஷனும் இன்னும் வீட்டுக்கு வரலடி. உன் புருஷனும் வரலையாக்கும். காலை முழுக்க இப்படி தனியாவே பேசிக்கிட்டு இருக்க முடியுமா? அந்த சுருளி பையன் வந்தா தானே வீட்டுக்கு. என் பிள்ளைய வச்சுக்கிட்டு தனியா தவச்சிக்கிட்டு கிடக்க வேண்டியதா இருக்கு. என் சுருளி எங்க போனான்னு தெரியலடி. என் சுருளியை எப்படியாச்சும் வர வைக்கணும் பாத்துக்க, இன்னும் காணோம். இல்லை குட்டி கருவாயா, என்னடா இது பொண்ணு வேஷம் போட்டுட்டு உட்காந்துருக்கா? ஐயோ, என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கானே. சுருளியா? சுருளியா யாரில் பேச திரும்பியா இல்ல நீ ஆம்பளல? இல்லை கருமாட்டு பையில, என்னைய பார்த்தா ஆம்பளை மாதிரியா இருக்குது, நான் பொம்பளைடா. ஐயோ சித்தப்பா நீங்களா? நான் வேற யாருன்னு நினைச்சு பேசிட்டேன் சித்தப்பா. நீங்க எப்படி சித்தப்பா இருக்கீங்க? ஐயோ கிளவியே, எந்திரி கிளவியே, குட்டி கருவாய பொம்பளை மாதிரி பேசிக்கிட்டு இருக்கியா? எந்திரி, அவன் மூஞ்சில பச்சை கலரா மாறிடுச்சு.
பேரன் பாடல எண்ணெயை காய்ச்சி மூஞ்சில ஊத்தி போடுவேன், நீ முதல்ல தூங்க வச்சு விடுங்கள.
சித்தப்பா, என் சுருளி எங்க இருக்கான்னு பாத்துட்டு வரியா? இல்லை குட்டி கருவாயே, நீ ஆம்பளை இல்ல பொம்பளை மாதிரி பேசாதல. என்னெல்லாம் பூவெல்லாம் வச்சு கண்ணெல்லாம் சுருளி பாஞ்சு கிடக்கு. குட்டி கருவாயா, நான் அடிக்காதல. முதல்ல அந்த சேலையெல்லாம் அவுத்து போட்டு டவுச்சர் சட்டையை போட்டு வாழ. நான் அப்புறம் கோவம் வந்துரும் பாத்துக்க. போறியா என்ன? உனக்கு நான் சித்தப்பனா? நான் உனக்கு அண்ணன் இல்லை. ஏழை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற? போய் முதல் சேலை அவுத்து போட்டு வாழ.
என்னெல்லாம் இது பொம்பளை பிள்ளை மாதிரி பூவெல்லாம் வச்சுக்கிட்டு மூஞ்சில என்ன பச்சை கலர் பெயிண்ட் அடிச்சுட்டு வந்திருக்கிற போரி என்னால இப்ப?
என்னடா சொன்ன? என்ன பார்த்தா உனக்கு ஆம்பளை மாதிரி இருக்கா? சித்தப்பன்னு பாத்துக்கிட்டு இருக்கிறேன், இல்லைன்னு வச்சுக்க தூக்கி போட்டு மிதிச்சு போடுவேன். என்ன பார்த்தா உனக்கு ஆம்பளை மாதிரி இருக்கா? நான் எவ்வளவு லட்சணமா பொட்டு பூவெல்லாம் வச்சு பொம்பளை மாதிரி இருக்கிறேன், என்னைய பார்த்தா உனக்கு ஆம்பளை மாதிரி இருக்காடா? சொல்லுடா சொல்லு. நான் ஆம்பளையா? நான் ஆம்பளையா? அப்ப நீ பொம்பளையாடா? எவ்வளவு அழகா சீவி சிங்காச்சிட்டு வந்திருக்கிறேன், என்னைய ஆம்பளைங்கிறானே கேள்ட்டு பையன். ஓ மோஜா போய் கண்ணாடியில பாத்திருக்கேடா கேள்ட்டு பையல. இப்ப ஏன் சுருளிய என்கிட்ட கொண்டு வந்து சேர்க்க முடியுமா முடியாதாடா?
ஐயோ என் பேரனை என்ன பண்ணி வச்சிருக்கிற? ஐயோ என் குட்டி கருவாயன், ஏமா நீ பேய் பிடிக்கணும்னா வேறத்தையும் கூட போய் பிடிக்க வேண்டியதானம்மா, என் குட்டி பேரனை விட்டுருமா.
என்னது, என் புருஷன் தான் எனக்கு முக்கியம், நீ சொல்ற மாதிரிலாம் நான் நடந்துக்க முடியாது. எனக்கு இப்ப நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும், என்னைய சுருளி மகாரசன் தான் தூக்கிட்டு போவான்னு சொல்லுங்க ரெண்டு பேரும். அப்பாவாது என் சுருளி என்கிட்ட வரானான்னு பார்ப்போம். ரெண்டு பேரும் சொல்லுங்கடி. என் கெழட்டு பயலே சொல்லுடா.
ஐயா நான் சொல்லிப்புறேன், சுருளி மகாராசன் தான் உன்னை தூக்கிட்டு போவான், சுருளி மகாராசன் தான் உன்னை தூக்கிட்டு போவான், இந்த பச்சை கலர் பேயன் சுருளி மகாராசன் தான் தூக்கிட்டு போவான். நீ பேச்சு கொடுத்துட்டே இரு, நான் வந்துடுறேன். இந்த பூசாரி கூட்டு வந்துடுறேன், வெளியே தான் நிக்கிறியா, இரு வர்றேன்.
ஏய் நான் வந்துட்டேன் வந்துட்டேன். இன்னும் தைரியம் தான் இந்த பையன் உடம்புல வந்து பூந்திருப்ப. ஏய் உன் பேர் என்னடி சொல்லு. நீ யாரா ஒட்டடை குச்சி? உன்னை யாரா கூப்பிட்ட நீங்க வந்திருக்கிற? ஆளு முகரையும் பாரு ஒட்டடை குச்சி மாதிரி இருந்துக்கிட்டு. என் பேரா? என் பேரு ஜலஜலத்தம்மா. நான் இந்த உடம்புலயே தான் இருப்பேன், என்ன பண்ணுவேன்?
பூசாரியா என் தம்பி எப்படியாச்சும் காப்பாத்துங்க. என் தம்பி பாத்தீங்களா எப்படி பொம்பளை மாதிரி நின்றுட்டு இருக்கான்னு பார்க்கவே பயமா இருக்குது. சீக்கிரம் மாத்தி கொடுங்க அவனை. பேரண்டி வந்திருந்து அந்த ஆள் பெக்க பெக்கன்னு முழிச்சிருப்பியா, எனக்கு மந்திரம் தான் தெரியுமா இல்லையால? எதுவும் டோக் சாமியாரா இருப்பானோ?
அடியே ஜலஜலத்தாயி, உனக்கு என்ன வேணும் கேளுடி, நான் வாங்கி தரேன். அதை விட்டுட்டு அந்த பையனை போட்டு தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்காத. வெளியே வாடி, வெளியே வா. முத அந்த பையனை விட்டுரு. ஜல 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 ஜல, நான் அவனை விட்டுட்டு போக மாட்டேன். எனக்கு தீனி நிறைய வேணும், ஒரு இலை நிறைய விருந்து வேணும். அதை முடிச்சு வச்சா நான் இங்கிருந்து போறேன், இல்லைன்னா இங்கேயே தான் இருப்பேன். அந்த கிழட்டு பையட்ட சொல்லு, அந்த விருந்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லு. அந்த கருப்பு கிழடே இருக்கான்லங்க, அவன்கிட்ட சொல்லி விடுடா ஒட்டடை குச்சி பயலே. ஜலஜலத்தம்மா ஜலஜலத்தம்மா ஜலஜலத்தம்மா, உங்க மூணு வெத்தி சமாதி கட்டிடுவேன் ஜலஜலத்தம்மா. சரி சரி, நீ கேட்டதெல்லாம் வாங்கிக்க, ஆனா இந்த பையன் உடம்ப விட்டு போயிடுற சீக்கிரம், புரியுதா? இந்த போய் அவங்கள வாங்கிட்டு வர சொல்றேன். இங்க வருக, அந்த பேய் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்து விடுங்க, அப்பதான் உங்க பையனை விட்டுட்டு போகும். இல்லைன்னு வச்சுக்கோங்க உங்க பையன்குள்ளேயே குடி இருந்துக்கும் பாத்துக்கோங்க. ஒழுங்கா இலை நிறையா அந்த ஜலஜலத்தம்மா கேட்ட விருந்தை வாங்கி வைங்க, போக மொத.
பூசாரியா விருந்து வாங்கி வைக்கிறதுல பிரச்சனை இல்லை. இப்போ காய்ச்சல் இல்லை பார்த்துக்கோங்க. நீங்கள் இப்போ காய்ச்ச கொடுங்க, நான் டப்பா மேலே இருக்குது அங்கே போய் எடுத்துட்டு வந்துடுறேன். முத காய்ச்ச கொடுங்க பூசாரியா, முத போய் அதுக்கு விருந்து வாங்கி வச்சு போடுவோம். முத காய்ச்சி கொடுங்கய்யா.
ஒரு பேய் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்துல காசு இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. அது மூணு ஏத்தி அடிச்சு போட்டு சமாதி கட்டினா தெரியும். இந்தாங்க காசு, முதல்ல சீக்கிரம் போய் அதுக்கு விருந்து வாங்கி வந்து படைங்க.
நீ கேட்டதெல்லாம் வாங்கி வச்சாச்சு ஜல ஜலத்தம்மா. தயவு செஞ்சு என் தம்பியை விட்டு போயிடுடி. என் தம்பி எனக்கு கொடுத்துரு.
உன் தம்பினா உனக்கு அவ்வளோ பிடிக்குமாக்கும்? அவன் உடம்புல இருக்கிறது எனக்கே அருவருப்பா தான் இருக்குது. அவன் அங்க சமாதியில உட்காந்து மூக்க நோண்டி நோண்டி போட்டுக்கிட்டு கிடந்தான்டா. அதனாலதான் அவன் உடம்புல பூந்தேன். இப்பவே எனக்கு அருவருப்பா தான் இருக்குது. நான் தின்னு புட்டு முத இவன் உடம்ப விட்டு போயிடுறேன்.
ஐயா, என் குட்டி கருவாய் வந்துட்டான், என் குட்டி கருவாய் வந்துட்டான். இனி எந்த பிரச்சனையும் இல்லை. ஐயா பூசாரி ஐயா, உனக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும் பார்த்துக்க. எப்படி என் தம்பியை மீட்டு கொடுத்துட்டேன்.
அதெல்லாம் போகட்டும், மேல ஏதோ பணம் வச்சிருக்கேன்னு சொன்னல, போய் அந்த பணத்தை எடுத்துட்டு வாடா, நானும் கிளம்புறேன்.
பூச்சாரி, அப்புறமேல் வாங்கிக்கல, எங்கிட்ட பணம்லாம் ஒண்ணுமே கிடையாது பார்த்துக்க. நாங்களே 10 ரூபாய்க்கு சிங்கி அடிக்கிறவங்க, எங்கள்கிட்ட வந்து கேட்டா என்ன அர்த்தம்? ஏதோ அந்த இதுல பேய் போகணுன்றதுக்காக அப்படி சொல்லிவிட்டேன் பார்த்துக்க. மன்னிச்சு புடு, நீ அப்புறமேல் வா, நான் தரேன் என்ன.
ஒரு வெக்கம் கட்டவங்களா, இதுக்கு எதுக்குடா வெள்ளையஞ்சொல்லி மத்திறீங்க? மூஞ்சி முகரைகளையும் பாரு. இனிமேல் கூப்பிடுங்க வர நாள் மட்டும் பாரு, காலி முகரை பாரு, போடா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.